Welcome to 5 Minute Videos. ஒருத்தர் மேல ஏற்பட்ட கோபத்தையும் வன்மத்தையும் அவங்க மேல நேரடியா காட்ட முடியாதவங்க அவங்களோட ஃபேமிலியை சேர்ந்த யாரையாவது கடத்துறதோ இல்ல கொலை பண்றது மாதிரியான நிகழ்வுகள் இது வரைக்கும் நிறையவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2022ஆம் ஆண்டோட ஒரு நாள் ஆக்ராவில் ஒரு 9 வயசு பையன் கடத்தப்படுறான். இது நடந்த டைம்ன்றது யூபியில எலெக்ஷனுக்கான முன்னேற்பாடுகள் நடந்து வந்த ஒரு காலகட்டம். இதனால போலீஸ்னாலையும் இந்த கேஸை தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸை நம்பி இனிமே பிரயோஜனம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பையனோட அப்பா அவரே தானா முன் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அவரோட பையனை கடத்திட்டு போனவங்களை ஒரு கட்டத்துல கண்டுபிடிக்கவும் செஞ்சிருக்காரு. அந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். யூபி மாநிலத்தில் இருக்க ஆக்ரா நகரத்தில் இருக்க ஒரு ஏரியா தான் ஹஜுபுரா. இங்க இரதத் நகர்ன்ற ஒரு பகுதியில கப்பார் சிங்ன்றவர் ஒரு சின்ன மளிகை கடையை வச்சு நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவருக்கு கல்யாணம் ஆகி 9 வயசுல ஒரு பையன் கூட இருந்திருக்கான். பெருசா பிரச்சனை எதுவும் இல்லாம போயிட்டு இருந்த அவரோட லைஃப்ல 2022ஆம் ஆண்டோட ஜனவரி 23ஆம் தேதி அந்த ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்திருக்கு. ஜனவரி 23ஆம் தேதி ஒரு சண்டே, ஃபேமிலியோட ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு கப்பார் சிங். அன்னைக்கு ஈவினிங் அவரோட பையன் குல்தீப் சிங் பக்கத்துல இருக்க ஒரு பிளே கிரவுண்டுக்கு விளையாட போயிருக்கான். இது வழக்கமா அவன் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். சோ அதை பத்தி பெருசா ஆரம்பத்துல யாரும் கண்டுக்கல. ஆனா அவன் விளையாடிட்டு திரும்பி வர வேண்டிய நேரத்தை தாண்டும் போதுதான் ஏதோ பிரச்சனை போலன்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே புரிய வந்திருக்கு. உடனடியா கப்பார் சிங்கும் அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்த எல்லாரும் சேர்ந்து 9 வயசு பையனான குல்தீப் சிங்கை தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அந்த பிளே கிரவுண்ட்ல போய் தேடி இருக்காங்க. அப்புறமா குல்தீப் சிங் போகக்கூடிய எல்லா இடங்களுக்கும் போய் தேடி இருக்காங்க. ஆனா குல்தீப் சிங்கை எங்க தேடியும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படியே அன்னைக்கு ராத்திரி முழுக்க தேடி இருக்காங்க. ஆனா குல்தீப் சிங்கை கண்டுபிடிக்கவே முடியல. மறுநாள் ஜனவரி 24ஆம் தேதி காலையில அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கப்பார் சிங் கிட்ட என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஒருவேளை உன்னோட பையனை யாராவது கடத்திட்டு போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. சோ உடனடியா நாம பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காங்க. உடனடியா கப்பார் சிங்கும் அவர் கூட நெருக்கமான வேறு சிலரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல யூபியில அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கான முன்னேற்பாடுகள் நடந்து வந்த ஒரு காலகட்டம். அப்படி இருக்க சமயத்துல பையன் காணோன்னு சொல்லிட்டு கப்பார் சிங் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பையன் எங்கேயாவது அக்கம் பக்கத்துல இருப்பான்ப்பா, நல்லா போய் தேடி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நடந்ததையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் விஷயம் சீரியஸா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் மேற்கொண்டு டீடைல்ஸை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா, நீங்க யார் கூடயாவது பிரச்சனை பண்ணிருக்கீங்களா, இல்ல உங்களை யாராவது பழி தீர்க்க இதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சிருக்காங்களான்றது உட்பட நிறைய தகவல்களை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உண்மையாவே அந்த பையன் கடத்தப்பட்டிருப்பானான்றதுலையும் போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒருவேளை அந்த பையன் கடத்தப்பட்டிருந்தா ரான்சம் கேட்டு கண்டிப்பா இந்நேரம் போன் வந்திருக்கும். அப்படி எதுவும் போன் வராததால மேபி இதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கலாமோன்ற ஒரு கோணத்திலையும் போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, மேபி பையன் படிக்கிற ஸ்கூல்ல ஏதாவது நடந்திருக்கலாம், இல்ல வீட்டுல யாராவது அவனை கடுமையா திட்டி இருக்கலாம், இல்ல கோவத்தினால கூட பையன் எங்கேயாவது ஓடி போயிருக்கலாம்ன்ற ஒரு ஆங்கிள்லையும் கப்பார் சிங் கிட்டையும் அவரோட ஃபேமிலி கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அவன் படிச்சுட்டு வந்த ஸ்கூல்லையும் வீட்லையும் விசாரிக்கும் போது அப்படி எந்த விதமான நிகழ்வுகளும் நடக்கலன்றது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சோ யாரோ குல்தீப் சிங்கை கடத்தி இருக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸுமே ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா உடனடியா குல்தீப் சிங் பத்தின தகவல்கள் அக்கம் பக்கத்து ஏரியாஸ்ல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பல்வேறு சோதனை சாவடிகளுக்கும் குல்தீப் சிங் பத்தின தகவல்கள் அனுப்பி வைக்கப்படுது. அதை தொடர்ந்து சில நாட்கள் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க தான். ஆனா அந்த சமயத்துல யூபி அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கான முன்னேற்பாடுகள் நடந்து வந்ததால தொடர்ந்து இந்த கேஸ்ல அவங்களால கவனம் செலுத்த முடியாம போயிருக்கு. இதனால குல்தீப் சிங் கேஸ் மேல இருந்த கவனம் அவங்களுக்கு நாளாக நாளாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே ஒரு 10 நாட்களுக்கு மேலாகி இருக்கு. இந்த சமயத்துல அந்த ஏரியாவில் இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து, நீங்க மட்டும் இந்த கேஸ்ல சரியான நடவடிக்கைகளை எடுக்கலன்னா நாங்க வரப்போற தேர்தலையே புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு போராட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அந்த போராட்டங்களை சமாளிக்கிறதுக்காக போலீஸ் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபேக் ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அடுத்த சில நாட்கள்ல மறுபடியும் அவங்களோட எலெக்ஷன் வேலையை போலீஸ் பார்க்க போயிருக்காங்க. அப்பதான் இதுக்கு மேல போலீஸை நம்பிக்கிட்டே இருந்தா நம்ம பையனை நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, குல்தீப் சிங்கோட பேசிக் டீடைல்ஸ் அண்ட் காணாம போன அன்னைக்கு அவன் போட்டிருந்த ட்ரெஸ் பத்தின டீடைல்ஸ் எல்லாம் போட்டு குல்தீப் சிங்கை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கோ இல்ல குல்தீப் சிங்கோட வேற போட்ஸை பத்தி தெரிவிக்கிறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஏற்பாடு பண்ணி ஆக்ரா முழுக்க ஒட்டி இருக்காரு. இந்த டைம்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் பையன் காணாம போய் 2 வாரம் கிட்ட ஆகியிருக்கு. அப்போ பிப்ரவரி 5ஆம் தேதி கபார் சிங்கோட வீட்டுக்கு வெளியே ஒரு பேப்பர் கிடந்திருக்கு. அந்த பேப்பர்ல எழுதி இருந்ததை பார்த்து கபார் சிங் ஷாக் ஆயிருக்காரு. அப்படி என்ன அந்த பேப்பர்ல எழுதி இருந்ததுன்னா, உன்னோட பையனை நாங்க தான் பிடிச்சு வச்சிருக்கோம், நீ என்ன பண்றனா 35 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி பக்கத்துல சாரந்தின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு போற வழியில ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும், அதுல 35 லட்சம் ரூபாய் ஒரு பேக்ல போட்டு மாட்டிட்டு போயிரு, உன்னோட பையன் அன்னைக்கு ஈவினிங்குள்ள வீட்டுல இருப்பான்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்துச்சு. உடனடியா இந்த லெட்டரை அவரோட குடும்பத்தினருக்கும் அவரோட நெருங்கிய நண்பர்கள் கிட்டையும் காட்டி இருக்காரு. அவங்க பேசும்போது இது உண்மையா இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, நாம தான் ஆக்ரா பூராவுமே குல்தீப் சிங்கை பத்தி போஸ்டர் ஒட்டிருக்கோம்ல, அதை பார்த்துட்டு யாராவது உன்னை ஏமாத்துறதுக்காக கூட இப்படி கேட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வேலிடான பாயிண்ட்டை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம 35 லட்ச ரூபாய் கொடுக்குற அளவுக்குலாம் கப்பார் சிங்குக்கு கெப்பாசிட்டியே கிடையாது. சோ எதுவா இருந்தாலும் பொறுமையா யோசிச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்படியே இன்னும் சில நாட்கள் போயிருக்கு. அப்போ பிப்ரவரி 9ஆம் தேதி இன்னொரு லெட்டர் அவங்களோட வீட்டு முன்னாடி கிடந்திருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்ததுன்னா, நீ யோசிக்கிறது என்னமோ சரிதான், நாங்க தான் உன்னோட பையனை பிடிச்சு வச்சிருக்கோம்னு நீ எதை வச்சு நம்ப முடியும்? ஆனா உன்னோட பையன் எங்க கிட்ட தான் இருக்கான், உன்னால 35 லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ 25 லட்ச ரூபாயை முதல் லெட்டர்ல சொல்லி இருந்த இடத்துல வச்சுட்டு போயிரு, உன்னோட பையனை நாங்க உயிரோட அனுப்பி வச்சிடறோம்னு அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்துச்சு. இதோடு சேர்த்து எங்க கிட்ட தான் உன்னோட பையன் இருக்கான்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு பொருளையும் அனுப்பியிருக்கேன், அதையும் பாருன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதி இருந்துச்சு. அப்பதான் அந்த லெட்டர் கூடவே இருந்த ஒரு பண்டலை அவர் பிரிச்சு பார்த்திருக்காரு. அதுக்குள்ள குல்தீப் சிங் காணாம போனப்போ போட்டிருந்த அந்த கேப் இருந்திருக்கு. சோ கண்டிப்பா நம்மளோட பையனை இவங்க தான் பிடிச்சு வச்சிருக்காங்க போலன்னு கப்பார் சிங்குக்கு உறுதியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது தான் இன்னொரு விஷயமும் அவருக்கு தெரிய வந்துச்சு. பையன் அவங்க கிட்ட தான் இருக்கான்னு நம்ம எப்படி நம்புறது, எதா இருந்தாலும் யோசிச்சுட்டு பண்ணுவோம்னு நாம பேசின விஷயம்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கடத்தினவங்கள யாரோ ஒருத்தன் நம்மளை சுத்தியே இருக்கான் போலன்னு ஒரு சந்தேகம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அது ஒரு வேலிடான சந்தேகம் தான். இருந்தாலும் உடனடியா 25 லட்சம் ரூபாய் ரெடி பண்றதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. சோ இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணிருக்காங்க. அப்போ பிப்ரவரி 11ஆம் தேதி மூணாவது லெட்டர் வந்திருக்கு. மூணாவது லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, இது வரைக்கும் தான் உனக்கு டைம் கொடுக்க முடியும், 25 லட்சம் ரூபாய்க்கு மேல இனிமே எங்களால ஒரு பைசாவை கூட குறைக்க முடியாது. உன்னோட பையன் வேணும்னா நாங்க முதல் லெட்டர்ல சொன்ன அந்த இடத்துல பணத்தை கொண்டு வந்து வச்சிரு, உன்னோட பையனை நாங்க திருப்பி அனுப்பி வச்சிடறோம்னு அந்த லெட்டர்ல மறுபடியும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து லெட்டர்ஸ் வந்துட்டு இருக்கவும் கப்பார் சிங்கும் சரி அவரோட குடும்பத்தில் இருந்தவங்களும் சரி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இதை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்லயும் போய் சொல்லியிருக்காங்க. பட் அவங்க தேடுறோம் தேடுறோம்னு சொன்னாங்களே தவிர மற்றபடி பெருசா வேற எந்த ஆக்ஷனுமே அவங்க எடுத்த மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அவரோட நெருங்கிய நண்பர்கள் கிட்ட இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது எதேச்சியா அந்த 3 லெட்டர்ஸ்லயும் ஏதாவது காமனா இருக்கான்னு சொல்லிட்டு கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் சாரந்தின்ற ஒரு கிராமமும் அந்த கிராமத்துக்கு போற வழியில் இருந்த பெட்ரோல் பங்கும் அதை தாண்டி இருந்த வேப்ப மரமும் திரும்ப திரும்ப 3 லெட்டர்ஸ்லயும் மென்ஷன் பண்ணப்பட்டிருப்பது அவங்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. சோ கண்டிப்பா குல்தீப் சிங்கை கடத்தினவங்களுக்கும் இந்த சாரந்தி வில்லேஜுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு கப்பார் சிங்குக்கு. அதை தொடர்ந்து சாரந்தி வில்லேஜ் எங்க இருக்குன்னு தேடி போயிருக்காரு. ஆச்சரியப்படும் விதத்துல கப்பார் சிங் இருந்ததுக்கு சில கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த சாரந்தின்ற வில்லேஜ் இருந்திருக்கு. அந்த வில்லேஜுக்கு போற வழியை கவனமா நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி நோட்டீஸ் பண்ணும்போது அதுக்கு போற வழியில இருந்த பெட்ரோல் பங்கும் அதை தாண்டி இருந்த ஒரு காலி இடத்துல வேப்ப மரம் இருந்ததையும் பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு தான் போனாங்க. அதை தொடர்ந்து சாரந்தி வில்லேஜுக்கும் போயிருக்காங்க. ஆனா அங்க போய் யார என்னன்னு கேட்க முடியும்? அப்பதான் கபார் சிங்குக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. என்னன்னா, ரீசெண்டா அதாவது 1-2 வருஷத்துக்குள்ள ஆக்ராவில இருந்து யாராவது இங்க வந்து தங்க ஆரம்பிச்சிருக்காங்களா, அப்படி யாராவது வந்திருந்தா அவங்கள பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல இருந்த பலரையும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கேட்கும்போது பலரும் குறிப்பிட்ட ஒரு நபர் தான் அன்ஷு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆக்ரால இருந்து அன்ஷு எங்க கிராமத்துல வந்து தங்க ஆரம்பிச்சானோ, அவன் கார்களை வாடகைக்கு விடுற ஒரு தொழிலை நடத்தி வர்றானோ நிறைய பேர் சொல்லி இருக்காங்க. உடனடியா அன்ஷுவை தேடி போயிருக்காங்க. ஆனா அன்ஷு கிட்ட நேரடியா இதை பத்தி விசாரிக்காம ஒரு கார் ரெண்டுக்கு வேணுன்ற மாதிரி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அன்ஷு என்ன சொல்லியிருக்கான்னா, இப்போதைக்கு எங்கிட்ட கார் இல்ல, நீங்க கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அங்க ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, அங்க போய் விசாரிங்க, கண்டிப்பா உங்களுக்கு கார் கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். இருந்தாலும் அன்ஷுவை பார்த்த உடனே கப்பார் சிங்குக்கு அவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்ற ஒரு ஞாபகம் தோண ஆரம்பிச்சிருக்கு. அந்த சந்தேகத்தோடயே சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து விலகி போனவர் கொஞ்ச தூரம் போனதும் அப்படியே சுத்திட்டு வந்து அந்த அன்ஷு இருந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே மறைவான ஒரு இடத்துல நின்னு இருக்காரு. அப்போ அன்ஷு ஒரு நபர்கிட்ட போன் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த போன்ல அன்ஷு என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் கிராமத்துக்கே வந்துட்டான்பா, ஏதோ சொல்லி நான் சமாளிச்சுட்டேன், இருந்தாலும் நாம ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு போன்ல யார் கூடயோ பேசிட்டு இருந்திருக்கான் அன்ஷு. இதை கேட்டதும் கப்பார் சிங்குக்கு சந்தேகம் அதிகமாயிருக்கு. உடனடியா அங்கிருந்து ஆக்ரா கிளம்பினவர் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா அவர் தேடிட்டு போனதை பத்தியும் அன்ஷு மேல தனக்கு இருந்த சந்தேகத்தை பத்தியும் சொல்லி இருக்காரு. போலீஸ்க்கு ஒரு சாலிடான லீட் கிடைச்சதும் உடனடியா சாரந்தி வில்லேஜுக்கு போயிட்டு அன்ஷுவை தேட ஆரம்பிக்கிறாங்க. சில மணி நேரங்கள்லயே அன்ஷு கைது செய்யப்படுறான். கூட்டிட்டு வந்து முதல்ல நல்ல முறையில விசாரிச்சிருக்காங்க. ஆனா அன்ஷு எதையுமே சொல்ற மாதிரி இல்ல. எனக்கு எதுவுமே தெரியாது சார், என்ன எதுக்காக நீங்க பிடிச்சிட்டு வந்திருக்கீங்கன்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்த போலீஸ் கவனிக்க வேண்டிய விதத்துல அன்ஷுவை கவனிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் உண்மையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஜனவரி 23ஆம் தேதி நானும் முகேஷ் கண்ணையான்ற 3 பேரும் சேர்ந்துதான் கப்பார் சிங்கோட பையன் குல்தீப் சிங்கை கடத்தணும், நாங்க அவனை அன்னைக்கே கொன்னுட்டோன்ற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, எதுக்குடா சின்ன பையனை கொன்னீங்கன்னு கேட்டதுக்கு அன்ஷுவுக்கு கபார் சிங் மேலேயோ இல்ல அவரோட குடும்பத்தின் மேலேயோ எந்த விதமான பகையோ முன்விரோதமோ கிடையாது. ஆனா அவரோட நண்பர்கள் முகேஷ் அண்ட் கண்ணையாவுக்கு கபார் சிங் மேல ஏற்கனவே முன்விரோதம் இருந்திருக்கு. எப்படின்னா, முகேஷ் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கபார் சிங்கோட வீடுகள்ல ஒண்ணுதான் வாடகைக்கு எடுத்து தங்கி இருந்திருக்காரு. அங்க என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, முகேஷ் ஒரு ஆல்கஹாலிக், தினமும் தண்ணி போட்டுட்டு வந்து வீட்டுல தகராறு செய்யக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது முகேஷோட தங்கச்சிக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பேசியிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணோட வீட்டை விசாரிக்கிறதுக்காக அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட நேரமோ என்னமோ கப்பார் சிங் கிட்ட போய் முகேஷோட ஃபேமிலியை பத்தி விசாரிச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொண்ணெல்லாம் நல்ல பொண்ணுதான்ப்பா, ஆனா அந்த பொண்ணோட அண்ணன் ஒரு ஆல்கஹாலிக், சோ அதையெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு பொண்ணு எடுங்கன்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அவர் உண்மையதான் சொல்லியிருக்காரு. ஆனா இப்படி ஒரு இடத்துல எங்களுக்கு பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை ஃபேமிலி அந்த கல்யாணத்தை அப்படியே டிராப் பண்ணியிருக்காங்க. இதனால மனம் உடைஞ்சு போன முகேஷோட சகோதரி சில நாட்கள் கழிச்சு தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க. இதனால முகேஷுக்கு கபார் சிங் மேல ஒரு முன் விரோதம் ஏற்பட்டிருக்கு. சரி, இதுல எப்படி கண்ணையான்ற ஒரு நபர் உள்ள வந்திருக்காருன்னா, கண்ணையாவும் கபார் சிங் இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தான் இருந்திருக்காரு. கண்ணையா அடிக்கடி திருட்டு வேலைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நபர் போல. அப்படி ஒரு தடவை திருடும் போது வசமா மாட்டியிருக்காரு. கபார் சிங் எல்லார்கிட்டையும் போட்டு கொடுத்து தர்ம அடி கொடுத்திருக்காங்க. இதுல கண்ணையாவுக்கும் கபார் சிங் மேல ஒரு முன் விரோதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல முகேஷ், அன்ஷு, கண்ணையா 3 பேரும் ஒரே இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு நாள் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது கபார் சிங் மேல இருந்த கோவத்தை முகேஷும் கண்ணையாவும் வெளிப்படுத்தி இருக்காங்க. இதை வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாம அவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு பேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ கூட இருந்த அன்ஷுவும் ஃப்ரெண்டுன்றதால சரி நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கான் போல. அதை தொடர்ந்து தான் கரெக்டான ஒரு பிளான் பண்ணி ஜனவரி 23ஆம் தேதி கப்பார் சிங்கோட பையன் குல்தீப் சிங்கை அவன் விளையாடிட்டு இருக்கும்போது கடத்தி அன்னைக்கே கொலை பண்ணி சாரந்தே வில்லேஜுக்கு போற வழியில இருந்த ஒரு இடத்துல புதைக்கவும் செஞ்சிருக்காங்க. இது செஞ்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல அவங்க உங்களோட வேலைக்கு போயிருக்காங்க. அப்பதான் ஒரு 15 நாள் கழிச்சு ஆக்ரா முழுக்க குல்தீப் சிங்கை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும் ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அவங்க 3 பேரோட கண்களுக்கும் பட்டிருக்கு. சரி இதை ஏன் நம்ம விடணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி அதுல 35 லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்காங்க கப்பார் சிங் கிட்ட இருந்து. ஆனா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் கப்பார் சிங் கிட்ட அவ்வளவு பணம் கிடையாதுன்றது. இது நடந்த சமயத்துல அன்ஷுவும் முகேஷும் அந்த ஏரியாவில இல்ல வேற ஒரு ஏரியாவுக்கு போயிருக்காங்க. ஆனா கண்ணையா அந்த ஏரியாவிலேயே தான் இருந்திருக்காரு. இதுக்கும் கப்பார் சிங்கோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கே தான் இருந்திருக்காரு. சோ குல்தீப் சிங் தொலைஞ்சு போனதை பத்தியும் அவனை தேடிட்டு இருப்பதை பத்தியும் கண்ணையாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் முதல்ல 35 லட்சம் ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை எழுதி அவனோட மாடியில இருந்து கப்பார் சிங்கோட வீட்டுக்கு முன்னாடி அந்த லெட்டரை தூக்கி எறிஞ்சிருக்கான் கண்ணையா. முதல் லெட்டரை படிச்சதுக்கு அப்புறமா இது பொய்யா கூட இருக்கலாம்னு கப்பார் சிங்க்கு ஏற்பட்ட சந்தேகமும் கண்ணையாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை தொடர்ந்து தான் ரெண்டாவது லெட்டரை ஏதாவது ப்ரூஃபோட எழுதி போடணுன்றதுக்காக புதைச்ச இடத்துல இருந்து அந்த பையனோட பிணத்தை மறுபடியும் தோண்டி எடுத்து அவனோட கேப்பை மட்டும் தனியா எடுத்து அந்த ரெண்டாவது லெட்டர் கூட கேப்பை இணைச்சு அந்த வீட்டு முன்னாடி தூக்கி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது லெட்டர்ல ரான்சம் மணியை 25 லட்சமா குறைச்சும் இருந்தாங்க. ஆனா அப்பையும் கப்பார் சிங் அதுக்கு ஒத்து வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறமா தான் மூணாவது லெட்டரையும் எழுதி போட்டிருக்காங்க. ஆனா மூணாவது லெட்டருக்கும் கப்பார் சிங் எந்த விதமான பதிலும் கொடுக்காததால சரி நாம இதை அப்படியே விட்டுருவோன்னு தான் நாங்க நினைச்சோம், ஆனா கப்பார் சிங் எங்களை தேடி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்கான் அன்ஷு. அதை தொடர்ந்து முகேஷ் கண்ணையா 2 பேரையும் போலீஸ் கைது பண்றாங்க. இப்போ இந்த கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. மேபி அவங்களுக்கு தூக்கு தண்டனையும் இல்ல அதிகபட்சமா ஆயுள் தண்டனையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் தன்னோட மகனை கொண்டவங்களை தானே இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்ச கப்பார் சிங்ன்ற ஒரு தந்தையை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.